மீனா கிட்ட சீதா பேசிட்டு வீட்டுக்கு வராங்க. வரப்போ இங்கே அருண் அவங்களோட வேலை செய்கிற இன்னொரு போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அருண் இன்றைக்கி வரலையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இன்றைக்கி எனக்கு அடிபட்டுருக்குல்ல அதனால் நான் வரல, லீவ் சிக் சிக் லீவு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் அங்கே நான் வந்து ஒருத்தனை பிடிச்சி அடித்து கேட்டுட்டு இருந்தேன், கேள்வி கேட்டுட்டு இருந்தேன். மூணு பேர் போனானுங்க, அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் எல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப ராங்காக பேசிகிட்டு இருந்தாங்க, திரும்ப என்னை அடிச்சிட்டானுங்க. அப்போ அடிக்கிறப்ப கரெக்டாக வந்து முத்துவும் வந்துட்டான். முத்து என்னை அடித்து காப்பாற்றி அப்படியே ஹீரோயிசம் பண்ணலான்னு நினச்சான். ஆனால் நான் கூட மூஞ்சி கூட கொடுக்கவே இல்லை, அப்படின்னு நான் திரும்ப வந்துட்டேன். எனக்கு தண்ணி எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு போய் காரில் போய் தண்ணி எடுத்தான். அவன் மூஞ்சி எதுக்கவே ஆப்போசிட்டில் ரோட்டில் கூட போகாமல் சல்லுன்னு வந்துட்டு நான், அதுவே அவனுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நான் எங்கள் வீட்டில் வந்துட்டு என் ஒய்ஃபுக்கிட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், அது அவனுடைய ஆளுன்னு தான் சொல்லி வச்சுருக்கேன். அவளும் அதை கேட்டுட்டு அவங்க அக்காட்ட சண்டை போட போயிருக்கா, என்னாகுன்னு தெரியல. இதுவே ஒரு காரணமாக வச்சு எப்படியாவது அடுத்த தடவை கண்டிப்பாக முத்து மீட் என்கிட்ட மாட்டுவான். மாட்டுறப்ப தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே உட்கார வச்சு அவனுடைய அவன் இது லைசன்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணி அவன் லைஃபவே இது ஒன்றுக்கு இல்லாமல் பண்ணுறான் இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக வந்து சீதாவும் கேட்குறாங்க. அடப்பாவி, நான் ஒன்று நீ நல்லவன் நினச்சி நான் மட்டும் நம்பிட்டு போய் எங்கள் அக்காட்ட வேறு சண்டை போட்டு வந்தால் மாமா இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஹாஸ்பிட்டல் வந்து மாமா இப்படிலாம் வார்ன் பண்ணிட்டு போனாங்கக்கா, இதெல்லாம் மனசில் வச்சுட்டு இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க, தெரியாத மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க மூலமாக யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் அவங்க அவருக்கு தெரிஞ்ச அண்ணா அவ மாமாவுக்கு தெரிஞ்சவரை வச்சு இப்படி தேவையில்லாம வந்துட்டு அருண் அடிக்கணுமா, அருணுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் லைஃப் என்ன ஆகும்னு யோசிச்சு பார்த்தாரா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் திட்டி விட்டு வந்துட்டேன். அக்கா அப்படிலாம் இருக்கவே இருக்காது, மாமா இப்படிலாம் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ யார் தான் தப்பு பண்ணால் வந்துட்டு ஆமான்னு சொல்லி ஒத்துக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நானும் மாமா புரிஞ்சுட்டாமல் இப்படி பேசிட்டு வந்துட்டேனேன்னு சொல்லிட்டு வேகமாக திரும்ப கா கால் பண்ணுறாங்க மீனாவுக்கு. வெளில போய் கால் பண்ணிவிட்டு, அக்கா நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நீ பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டே இல்லடி, அப்புறம் எதுக்குடி மறுபடியும் நீ வர சொல்கிற, மறுபடியும் என்னை சங்கடப்படுத்துறதுக்கா, போதும் நீ பேசின வரைக்கும் போதும், நீ ரொம்ப பேசுனதே மனசுக்குள்ளே குளு குளுன்னு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அது இல்லைக்கா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க்கா, நான் தாக்கா தப்பாக பேசிட்டேன், சாரிக்கா வாக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. சரி நீ ஹாஸ்பிட்டலுக்கே வா, எனக்கு பூ கொடுக்குற வேலை இருக்குது, நான் அப்படியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் போகிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறப்ப வந்துட்டு என்னாச்சு என்னடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அக்கா நான் உங்களை பேசிட்டு வீட்டுக்கு போனேன், அப்போதாக்கா அருண் எல்லாத்தையும் இங்கெல்லாம் பேசிட்டு இருந்தா, நான் அவர் பேசுனதெல்லாம் கூட ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்திருக்கேங்க்கா, அதை பாருங்கக்கா கேளுங்கக்கான்னு சொல்கிறாங்க. அப்போ அருண் இன்னும் வந்து அதை பழைய ப பகையை மனசுக்குள்ளே தான் வச்சுட்டு இருக்கிறாரு இல்லையா. ஆனால் உங்கள் உங்கள் மாமா ரெண்டு குடும்பம் ஒன்றும் சேர்ந்துராதா, அவர் என்கிட்ட பேசுறதுக்கு வாய்ப்பு கிடச்சதுன்னா பேசலான்னு பார்த்தா பேச மாட்டேங்கிறான்னு சொல்லி இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு, இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கே முத்து சவாரிக்காக ஒருத்தவங்க வராங்க. அவங்க கன்சீவாக இருக்கிறாங்க, டெலிவரி ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகணும்னு சொல்லி தான் காரில் ஏறி இருக்காங்க. அப்போ வந்துட்டு வேகமாக வந்துட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாரு. அங்கே போகிறப்ப வந்துட்டு வழியிலேயே கரெக்டாக வந்துட்டு எங்கள் அருணுடைய ஃப்ரெண்டு நிற்கிறாரு. அருணுடைய ஃப்ரெண்டு நிற்கிறத பார்த்துட்டு, ஏய் அது என்ன அருணுடைய ஃப்ரெண்டு மாதிரி இருக்கே, சரி யாராக இருந்தா என்ன அப்புறம் பேசிக்கலாம், இங்கே நின்று பேசிகிட்டு இருந்தோம்னா இவங்களுக்கு பிரசவம் ஆகிறது ஏதாவது கிரிட்டிக்கல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு முத்துவும் வேகமாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓட்டிகிட்டு போகிறாரு. அப்போ நிற்காமே போகிறான்னு சொல்லிட்டு வண்டி நோ நம்பரை நோட் பண்ணிவிட்டு உடனே அருணுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் நீ சிக் லீவை கேன்சல் பண்ணிவிட்டு உடனே இதை இந்த இந்த இடத்துக்கு வந்து கொஞ்சம் செக்கிங் வா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ உனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்குது முத்துவை பழி வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இங்கே ஒரு வண்டி நிற்காமே போகிறான், நம்ம வண்டி நம்பர் நோட் பண்ணியிருக்கோம், இதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கலாம், நீ வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் லீவை கேன்சல் பண்ணிட்டு உடனே வந்து அருணும் வந்துட்டு அங்கே வராங்க.
டியூட்டிக்கு வர மாதிரி இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு உடனே வந்து கால் பண்ணி இப்படி ஒருத்தன் வந்து நிற்காம போகிறான்னு சொல்லிட்டு அந்த நம்பரை நோட் பண்ணி கோ கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் நோட் பண்ணி முத்துக்கும் கால் வருது. கால் பண்ணிட்டு என்னங்கப்பா உன்னை போலீஸ் குறுக்காட்டியிருக்காங்க, நிற்காம நீ வந்துருப்பியாட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சார் சார் சவாரி இருந்தாங்க சார், சவாரியில் அவங்களுக்கும் ரொம்ப வந்து ஹா பெயின் வந்துருச்சு, அவங்க பிரசவம் பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க, அதனால தான் சார் நிறுத்தாமல் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாரு நிறுத்தாமல் வண்டி விட்டு வந்ததுக்கு நீ என்ன வேணால் பதில் சொல்லுவியா அப்படிங்கிற மாதிரி நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ இங்கே வந்துட்டு கரெக்டாக அருணுடைய சீதாவுடைய ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு முத்து கொண்டு வந்து அந்த பேஷண்ட்டை அட்மிட்டும் பண்ணியிருக்காங்க. சீதாவும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போகிறத பார்த்துட்டு என்ன சீதா நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏங்க அருண் நீங்கள் இன்றைக்கி வந்துட்டு லீவு தானே போட்டிருந்தீங்க, என்ன திடீர்னு வந்து இப்போ டியூட்டியில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அர்ஜென்ட்டுன்னு வர சொன்னாங்க அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அர்ஜென்ட் நான் சொல்லட்டுமா, மாமாவை எப்படியாவது நீங்கள் பழி வாங்கணும், அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தேடிட்டு இருந்தீங்க, கரெக்டாக இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சீதா நீ எப்படி நினச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா நீங்கள் ஃபோனில் பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்க தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண என்ன நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு காமிக்கிறாங்க. அப்போ முத்துவும் அதை எல்லாத்தையும் கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, சார் இங்கே பாருங்கள் சார், வந்து இவர் என் மேலே வச்சிருந்த பகையை தீர்க்கிறதுக்காக வந்துட்டு இப்படி தேவையில்லாமல் என் மேலே பழி போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு முத்து, நீ சொன்னதால உடனே கேட்க முடியாது, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சீதா வந்து அந்த வீடியோவை காமிச்சு இங்கே பாருங்க வீட்டில் இப்படி தான் பேசிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. என்னடா என்ன அருண் உன்னுடைய டியூட்டியை நீ வந்துட்டு உன்னுடைய வேலையை நீ வந்து மிஸ்யூஸ் பண்ணுறியா உன் பர்சனல் சொந்த இதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன சீதா கூடவே இருந்து உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் யாருக்கும் சப்போர்ட் எல்லாம் பண்ணலங்க, நியாயம் எங்கே இருக்கோ அங்கே தான் நான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் காலையில் சொல்கிறப்போ வந்துட்டு நான் கூட எங்கள் மாமா தப்பாக நினச்சிட்டேன், அதுக்காக போய் எங்கள் அக்காட்ட நான் சண்டை கூட போட்டேன். ஆனால் இப்போ தானே தெரியுது நீங்கள் தான் அத்தனையும் தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட எங்கள் மாமா ஒரு நிமிஷம் நான் தப்பாக நினச்சிட்டேன். அன்னைக்கு அப்படி தான் செல்வம் அண்ணனை நீங்கள் தப்பாக பேசுனீங்க. நான் இருந்தாலும் சரி ஓகே ஏதாவது ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ கூட மாமா கோவப்படாமல் வந்துட்டு எங்கட ஹாஸ்பிட்டல் வந்து சொல்லிட்டு போனார், உன் முகத்துக்காக தான் நான் விடுறேன், அவர் கொஞ்சம் பார்த்து இருக்க சொல்லுன்னு சொல்லி சொல்லிட்டு போனார். அதை கூட நான் வந்துட்டு சரி ஓகே மாமா இவ்வளோ தூரம் பேசுறாருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சடனாக நீங்கள் வந்து எல்லாத்த பற்றி தப்பு தப்பாக பேசுகிறப்ப தான் ரொம்ப நல்ல மாதிரி போர்வையை போத்திக்கிட்டு எங்கிட்ட வந்து தேவையில்லாமல் எங்கள் மாமா பற்றி தப்பாக பேசி குடும்பத்திலிருந்து வந்து எங்கள் மாமா பிரிக்கணும்னு நீங்கள் கங்கணம் கட்டிட்டு இருக்கிறீங்க, அது ஒருபோதும் நடக்கவே நடக்காது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சீதா ஞாபகம் இருக்கா என்னை நீ கல்யாணம் பண்ணிட்ட ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்னு சொல்லி சொல்லிட்டு போயிடணும்னு நினைக்கிறீங்களா, அது மட்டும் நடக்கவே நடக்காது இந்த சீதா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மீனா வந்துடுறாங்க. மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு சீதா, நீ தேவையில்லாமல் எங்கனால வந்து உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வர வேண்டாம், முத்து அவரும் வந்துட்டு எங்கள் வீட்லேயும் வந்து உங்களோட நல்லா பேசணும் பழகணும்னு தான் நினைக்கிறாங்க, நீங்கள் ஏங்க அருண் இப்படி நினைக்கிறீங்க, முன்பாக இருந்திருக்கலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி, ஆனால் இப்போ கல்யாணம் ஆகி எல்லாம் ஒரே ஃபேமிலின்னு ஆயிடுச்சு, இப்போ எதுக்கு நீங்கள் இப்படிலாம் ம மனசுக்குள்ளே வன்மத்தை வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லி கொடுத்து பேசுகிறத பத்தாது நீங்கள் வேற பேச வந்துட்டீங்களா, நீங்களாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அதை நான் கேட்கணுன்னு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சரிங்க நீங்கள் எதுவும் கேட்கவும் வேண்டாம், உங்களுக்கு பழி வாங்கணும்னு சொல்லி தானே தோணுது, பழி வாங்குறதுனா நீங்கள் வந்து பழி வாங்குங்க, ஆனால் வந்துட்டு நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, இங்கே பாரு இவர் எப்பவுமே வந்து இந்த குணத்தை மாற்றிக்க போகிறது கிடையாது, நான் தான் சொன்னேன்ல கல்யாணத்துக்கு முன்னாடி இவருக்கு இது மாதிரி குணம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு தானே சொன்னேன், ஆனால் அக்காவும் தங்கச்சியும் எங்கே கேட்டீங்க, கல்யாணத்துக்கு இந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ண இந்த மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணுவோம்னு சீதாவும் ஒத்த கால் நின்னுட்டா, நீயும் வந்துட்டு மறுத்து பேசாமல் சீதாவுடைய ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லி நின்னுட்டேன், நான் அப்போவே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, இப்போ நான் சீதாவை பார்த்துக்கிறதுல என்ன குறைச்சலாக போச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சீதா பார்த்துக்கிறதுல குறைச்சல இல்லை, இப்போ இந்த இப்போ இந்த இடத்துல இப்போ ஆரம்பிச்சிருக்குது என்னை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே போய் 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 கடைசியில் வந்து குடும்பத்தையே பிரித்து எல்லாம் தனித்தனியாக போய் எல்லாத்தோடைய மனசும் பிரிய ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பண்ணிடுவீங்க, அதுக்கு தானே பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க முத்து, அது மாதிரிலாம் என்னமெல்லாம் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு என்ன பேர்? தேவையில்லாமல் என் விஷயத்துல எதுக்கு நீங்கள் மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக வந்துட்டு இது பண்ணுறீங்க? ஒன்று போனால் போதுன்னு சொல்லிட்டு நேற்று அடித்தவனா விட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிருந்ததுன்னா இந்நேரம் மூக்கு மூண்டியெல்லாம் உடஞ்சிருந்துருக்கு, நேரம் பேச்சு மூசு இல்லாமல் இருந்திருப்பீங்க. போனால் போதும் வந்து காப்பாற்றுறதுக்கு எனக்கு வந்து தப்பு தப்பாக பேர் வேறு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? அன்றைக்கே சே வந்து செல்வத்துக்கு நீ இப்படி பிரச்சனை பண்ணப்போ வந்திருப்பேன் நான். சரி ஓகே, எதுக்கு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வேண்டாம்னு சொல்லிட்டு தான் நான் சீதாவை பார்த்து பேசிட்டு அதோட நான் வந்துட்டேன். அது பண்ணது தப்பாக போச்சு. அன்றைக்கே வந்து உங்கள்கிட்ட வந்து நேரடியாக வந்து மோதி இருக்கணும் அப்படி தானே, அதை தான் நீ எதிர்பார்த்த. ஆனால் வந்து நான் வந்து அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், நான் வந்து கண்டிப்பாக வந்து ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் நீ எங்கே இருக்க நான் எங்கே இருக்கேன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறப்போ இப்போ வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, அருண் நீ பண்ணுறது சுத்தமாக சரியில்லை, மீண்டும் இது மாதிரி ஏதாவது ஃபேமிலி விஷயத்தை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு ஏதாவது முத்துவை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது கேஸை போட்டு முத்துவை கூட்டிகிட்டு வந்து இங்கே நிற்க வச்சின்னா அதுக்கப்புறம் முத்து வெளில அனுப்பிச்சி விட்ருவேன், அதுக்கப்புறம் நீ தான் வந்து உள்ளே இருக்க வேண்டியதாக இருக்கும் பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் உனக்கு அதுக்கடுத்து வந்து இப்போ ப்ரமோஷன்லாம் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, அது மட்டும் இல்லாமல் உன்னை டீ ப்ரொமோட் பண்ணி விட்ருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்றாங்க. இவனால் நம்ம வந்து இப்போ ஸ்டேஷனில் தேவையில்லாமல் எல்லாத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுடுமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அருண் மறுபடியும் கோவத்தோட தான் இருக்கார். வீட்டுக்கும் போகிறாரு. போனோன்னு க போன கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு சீதாவும் வராங்க. சீதா வந்தோடனே செம சண்டை போடுறாரு. எதுக்கு இப்போ இங்கே வந்து, அதான் உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினில்ல, உங்கள் அக்கா வீட்டுக்கே போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, என்னங்க எப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அருணுடைய அம்மா வராங்க. எதுக்குடா இப்படியெல்லாம் நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா நடந்தது கேள்விப்பட்டீங்கன்னா நீ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன்னு சொல்கிறாரு.